ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் துவரம் பருப்பை வச்சு உப்பு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு வந்து குக்கரில் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு பருப்பை வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பருப்பு வந்து ஒரு 2 டைம் வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரை டம்ளர் அளவு வந்து நம்ம பருப்பு எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து 3 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். 3 டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு 10 சின்ன வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கூடவே 5 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம பருப்பில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பருப்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம எண்ணெய் சேர்த்து செய்யும் போது பருப்பு நல்லா வாசமாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம் குக்கரை. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணியாச்சு. ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 4 விசில் வந்துருச்சு. ப்ரெஷருமே நல்லாவே ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பருப்பு மத்து வச்சு பருப்பு வந்து நல்லாவே வெந்துருச்சு. லைட்டாக மட்டும் மற்ற வச்சு மசிச்சு விட்டுருங்க. ரொம்ப வந்து பருப்பு வந்து நசுங்கன்னு தேவையில்ல, லைட்டாக இந்த மாதிரி இருந்தாலே போதும். அடுத்து சாம்பாருக்கு வந்து தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன கடாய் வச்சுக்கோங்க. அது கூடவே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகுளுந்த பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே பெருங்காயத்தூள் வந்து வாசனைக்காக சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், தாளிப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை சாம்பாரில் சேர்த்துக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி தலையை தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு உப்பு சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நான் உங்கள் அபி. Thank you.